இருக்கட்டும், மாநில அரசு ஐயாயிரம் கொடுத்துருக்கு, நீங்க ஏதாவது மத்திய அரசு பத்தாயிரம் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த மோடி மஸ்தான் வேலைன்னு தெரியுமா? மோடி மஸ்தான் வேலைன்னா அது நம்ம முதலமைச்சர்கிட்ட தான் படிக்கணும். எப்படியெல்லாம் மக்களை தேர்தலுக்காக வேண்டி ஏமாற்றலாம் அப்படிங்கிறத நமது முதலமைச்சர் உண்மையில் கைதேர்ந்தவர். டிவியை திறந்த உடனே முதலமைச்சர் வந்தார். ஐயாயிரம் ரூபா தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வந்து முதலமைச்சர் வந்து ஆயிரம் ரூபா தாரேன்னு சொன்னாங்களே, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமாக ஆளையே காணல, சத்தமும் இல்லை. பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு தான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தெட்டு மாதம் ஆச்சு கிட்டத்தட்ட. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நமது துணை முதலமைச்சர் வந்து இப்போ வரை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அதில் ஒவ்வொரு மகளிருக்கும் இருபத்தெட்டாயிரம் ரூபா பாக்கி இருக்குது. ஒவ்வொரு மகளிருக்கும் ஏஎன்எஸ் பிரசாத் ஒவ்வொரு மகளிருக்கும் இருபத்தெட்டாயிரம் ரூபா பாக்கி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஐயாயிரம் ரூபான்னு அறிவிச்சிருக்கிறாங்க. எப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் நாங்கள் வெற்றி பெற்றால் ரெண்டாயிரம் ரூபா தருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இவங்க இப்போது அடுத்த ஆண்டு ரெண்டாயிரம் ரூபா தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஏதோ போய் தடுத்து நிப்பாட்டுறதை போலவும், தடுத்து நிப்பாட்டுறது இதுக்கு முன்னாடியே நிப்பாட்டியிருக்கலாமே. நீங்கள் போன மாதம் போன வருஷம் கோடைக்கால விடுமுறை நீங்கள் இந்த பத்திரிகை நிருபர்கள் யாராவது வாங்கியிருக்கீங்களா? அதுக்கு முந்தின வருஷம் அந்த கோடைக்கால விடுமுறைக்கு ஆயிரம் ரூபா வாங்கியிருக்கீங்களா? எங்கேயும் வாங்கலை, எங்கேயும் கொடுக்கல. தேர்தலுக்கான அச்சாரம்.
பீகார்ல பத்தாயிரம் ரூபா கொடுக்கப்பட்டுச்சு, அதை பார்த்து தான் இப்போ தமிழ்நாட்டிலையும் செய்யறாங்களா?
என்னை பொறுத்தவரையில் எப்படின்னா, இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு பின்னால் என்னெல்லாம் இருக்குது தெரியுமா? இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு பின்னால் தமிழ்நாடு முழுவதும் பள்ளிக்கூடத்தில் கஞ்சா இந்த விற்பனை மறைக்கிறதுக்கு இந்த ஐயாயிரம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை ஐம்பத்தஞ்சு சதவீதம். இந்த ஐயாயிரத்துக்கு பின்னால் அதெல்லாம் மறைக்கிறது. இன்றைக்கி ஈரோடு திருச்செங்கோடு பகுதியிலெல்லாம் தோட்டத்தில் யாரும் வசிக்க முடியல. வயதானவர்களை கையை காலை துண்டு துண்டாக வெட்டி காதை கடித்து கம்மல்லேருந்து அத்துட்டு போயிடுறாங்க. இதை மறைக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபா. அப்போ ஒன்று செய்வாரா? இந்த ஐயாயிரம் ரூபா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு, அடுத்த அறுபது அறுபது மாதத்திற்கு, ஐ பன்னெண்டு அறுபது அறுபது மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒவ்வொரு குடும்பம் ஒட்டுமொத்தம் முதலே கொடுத்துருவாங்களா? வந்த உடனே சேர்த்து கொடுப்பாங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி சேர்த்து கொடுப்பாங்களா? இதெல்லாம் தேர்தலுக்கான ஒரு அச்சாரம். ஆனால் யாரும் மக்கள் இனிமே ஏமாற தவ தயாராக இல்லை. ஆகவே இவர் கோடை காலத்திற்கு ஆயிரம் ரூபாய் விடுமுறை கொடுத்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர்களுக்கு விடுமுறை ஒட்டுமொத்தமாக கொடுப்பார்கள் என்று நான் சொல்லிக்கொள்கிறேன்.
சார், அமித்ஷாவுடைய வருகை தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்?
சார், ஏற்கனவே ஆல்ரெடி ஒன்பது லட்சம்.
புதிய கட்சி கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா?
சார், அமித்ஷா மாதிரி ஒரு அமைச்சரையோ ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை யாரும் பார்க்க முடியாது. அவர் ஒரு ஒரு முறையும் வருவார் போவார், ஆனால் ஏதாவது மாற்றம் தானாகவே நடக்கும்.
தவெக தலைவர் வந்து இல்ல, எங்களுக்கு எங்களுக்கு எதிரியாக திமுக மட்டும்தான் இருக்கு, மற்றவங்கெல்லாம் வந்து மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு பேசியிருக்காரு.
சார், ஐயோ பாவம், எங்கள் அண்ணன் செங்கோட்டையன் ஒரு வாரமாக தேடிட்டு இருக்கார் அவரை பார்க்கறதுக்கு. எங்கள் அண்ணன் செங்கோட்டையன் ஒரு வாரமாக அப்பாயின்மெண்ட்னு வெளியே சொல்லிட்டு இருக்கார். உண்மையிலே கஷ்டமாக இருக்கு எனக்கு. என்னோடய பெரிய சீனியர் அவர், அவரே அவரை போய் பார்க்க முடியல. அவர் எப்படி சார் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து மக்களை பார்க்க முடியும்?